ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் அழகான ஒரு உண்மை கதையோட தான் வந்திருக்கிறேன். கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை கேளுங்க, கண்ணீர் வரும். சவுதியில நடந்த ஒரு உண்மையான சம்பவம் தான். மனிதாபிமானமும் ஜாதியையும் மதத்தையும் கடந்து சவுதி அரேபியாவில் அல் காசிம்னு ஒரு மாகாணத்துல சில ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த நிகழ்ச்சி தாங்க இது. அங்க பக்கீர்னு ஒரு தொழிலாளி, கேரளாவை சேர்ந்தவர், முப்பது வருஷமா அந்த வீட்டுல டிரைவராகவும் வீட்டு உதவியாளராகவும் பணியாற்றி வந்திருந்திருக்கிறாரு. அந்த குடும்பத்துல உள்ள குழந்தைகள் தன் சொந்த பிள்ளைங்களை போலவே அவர் வளர்த்தாரு. வயசு முதிர்வு காரணமாகவும் உடல் நலவு குறைவு காரணமாகவும் பக்கீர் இந்தியா திரும்ப முடிவு செய்தார். அதை கேட்ட அந்த சவுதி குடும்பம் பெரும் சோகத்துல ஆழ்ந்தது. குறிப்பா அவங்க வளர்த்த அவர் வளர்த்த அவங்க வீட்டு பிள்ளைங்க இப்போது அவரை தன்னுடைய இந்திய தந்தையாவை தான் நினைச்சு அவரை பார்க்கறாங்க. அப்ப அவர் இந்தியா கிளம்புற நாள் வந்த உடனே அந்த சவுதியில உள்ள குடும்பத்தினர் மொத்த எல்லாருமே வந்து அவங்க பார்த்தது அது சமூக வலைத்தளத்தையே ரொம்ப ஒரு மாதிரியாக நிகழ வச்சதுங்க. அவருக்கு மிகப்பெரிய பிரியா விடை கொடுத்து விழா நடத்தினாங்க. அவரு சவுதியில பணியாற்றிய ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஈடாக ஒரு பெருந்தொகையை பரிசாக வழங்கியிருக்காங்க. அதுக்கு மேலாக நீங்க இந்தியா போங்க, உங்களுடைய வாழ்நாள் முழுமைக்கும் தேவையான மாத சம்பளத்தை உங்க வங்கி கணக்குல வந்து சேரும்னு அந்த சவுதி இளைஞர்கள், அந்த அவர் வளர்த்த பையங்கள் அவங்கக்கிட்ட வாக்குறுதி அமைச்சிருக்காங்க. அவரு விமான நிலையம் செல்லும் போது அந்த இளைஞர்கள் அவரை கட்டி பிடிச்சுக்கிட்டு அழுதது, அது புகைப்படங்கள் அந்த சவுதி மீடியாக்கள்ல ரொம்ப வைரலா இருந்துச்சு. எஜமா தொழிலாளி என்ற உறவையும் தாண்டி அந்த இடத்துல அன்பு மட்டும்தாங்க பிரதானமா இருந்துச்சு. இந்த சம்பவம் அந்த உலகத்திற்கே உணர்த்திருச்சு. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நீங்க காட்டுற அன்பு உண்மையாக இருந்துச்சு, விசுவாசமா இருந்துச்சுன்னா மொழிகளையும் கடந்து நம்மை குடும்பமாக மாற்றும். இதற்கு உண்மை எடுத்துக்காட்டு இதுதாங்க. மனிதாபிமானம் எப்பவுமே அன்பா இருந்தா அது அழகாக மாறுங்க. இது அவரு வேலை பார்த்த முப்பது வருஷத்துக்கான கிடைச்ச கௌரவம்னு சொல்றதை விட ஒரு நம்பிக்கைன்னு கூட சொல்லலாமுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கதை பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கும் வரை நான் உங்கள்.